நண்பர்களே, தூண்டி போட்டு மீன் பிடிச்சா 2000 ரூபா பந்தயம் வச்சிருந்தோம். மண்புழுவை போட்டு தூண்டி போட்டு மீன் பிடிக்கணும். பெரிய ஜிலேபியா யார் பிடிக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. ஜெயிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2000 ரூபா கேஷ் பிரைஸ். அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம டீம்லேயே ஆளுங்க எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிட்டோம். நம்பர் 1 பார்த்தீங்கன்னா ஆசிக்கண்ணாவை தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஆசிக்கண்ணா தான் இன்னைக்கு நம்பர் 1 கண்டஸ்டன்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்பர் 2, நம்பர் 2 பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து அருணண்ணா களம் இறங்கியிருக்காரு. அருணண்ணா சிங்கிள் ஹுக்கில் கதற விடுவார். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்லு பூச்சி மூணாவது ஆளாக களம் இறங்கியிருக்கா. செல்லுக்கு மீன் பிடிக்கவே தெரியாது. அடுத்தது நாலாவதா நான் தான் களம் இறங்கியிருக்க மக்களை. இன்னைக்கு நாங்கள் மீன் பிடிக்க பயன்படுத்தக்கூடிய ராடு பார்த்தீங்கன்னா pole rod. போல் ராடை பயன்படுத்தி ஜிலேபி மீன் பிடிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இதோட ஃபீலே தனியாக இருக்கும். இந்த ராடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே லைட் வெயிட், நல்ல உயரமாக இருக்கும் நண்பர்களே. ரூல்ஸை சொல்லிடுறேன். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முள்ளு, ஒரு ஃப்ளோட்டு, கொஞ்சோண்டு நரம்பு, இது மட்டும் தான் தருவோம். ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டுக்கும் 10 நிமிஷம் அளிக்கப்படும். அதில் அவங்க எவ்வளோ மீன் பிடிக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் அவங்களோட வெற்றி நிர்ணயிக்கப்படும். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அருணண்ணா தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸ்டார்ட் பண்ண உடனே மீன் அடிச்சிருச்சு. அருணண்ணாவுக்கு கிடைச்சிருக்கிறது ரொம்பவே குட்டி மீன், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் பார்த்தீங்கன்னா நிறைய மாட்ட ஆரம்பிச்சிருச்சு. போட போட அருணண்ணாவுக்கு இந்த மீன் தான் ரொம்பவே அதிகமாக கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. அருணண்ணாவுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 4 மீன் கிடைச்சிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிக்கண்ணா களை இறங்கிட்டாரு. ஆசிக்கண்ணா பெரிய மண்புழுவா எடுத்து நிறைய கொத்து கொத்தா கோர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ஆள டம்மி பீஸ்ன்னு நினைச்சா போட்டோனே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜிலேபியை பிடிச்சிக்கிட்டு என்கிட்டே அக்கா கக்கான்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு மக்களே. என்னையவே காண்டாக்கிட்டாரு மக்களே. இந்த ஆள் பிடிச்ச மீனை தூக்கி தண்ணியில போட்டு அடுத்த தூண்டியை தூக்கி செல்வா கிட்ட கொடுத்துட்டு செல்வா பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கான். ஆனால் பார்த்தீங்கன்னா மீன் அவனுக்கு கிடைச்ச பாடு இல்லை. ஒரு வழியா ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒரு மீனை மட்டும் பிடிச்சிட்டான். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் தான் மீன் பிடிக்க போறேன். எனக்கு ஆசிக்கண்ணா தான் மண்புழு கோர்த்து கொடுத்தாரு. பெரிய புழுவா போட்டதுனால பெரிய பெரிய மீனாக கிடைச்சிச்சு மக்களே. இந்த ஃபுல் வீடியோ பார்க்க ஆசைப்பட்டா கீழே அம்புக்குறி காட்டுற இந்த இடத்த கிளிக் பண்ணி பாருங்க. ஃபுல் வீடியோ இருக்கு. மறக்காம பார்த்துட்டு ஒரு லைக்கை போடுங்க மக்களே.